தூய பிபியானா. கிறிஸ்துவுக்காக ஒரு குடும்பமே உயிரை தியாகம் செய்தது என்றால் அது பிபியானாவின் குடும்பம்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம், இன்று அன்னையாம் திரு அவை கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்த மறைசாட்சியான தூய பிபியானாவின் நினைவு நாளை கொண்டாடுகின்றது. இவருடைய தந்தை பிளாவியன், தாய் டாப்ரோசா என்பவர் ஆவார். பிபியானாவின் தந்தை பிளாவியன் ரோமை அரசாங்கத்தில் படை வீரராக பணி செய்து வந்தார். அக்காலத்தில் ரோமையை ஜூலியன் என்பவன் ஆண்டு வந்தான். அவனிடத்தில் அப்ரோனியானோஸ் என்பவன் ஆளுநராக பணி செய்து வந்தான். மன்னன் ஜூலியனோ கிறிஸ்தவர்களை அறவே வெறுத்து வந்தான். இந்நிலையில் அவன் தனக்கு கீழ் ஆளுநராக பணியாற்றி வந்த அப்ரோனியானோஸை கூப்பிட்டு கிறிஸ்தவர்களை கொன்றொழிக்க ஆணையிட்டான். இதன் தொடக்கமாக அப்ரோனியானுஸ் பிபியானாவின் தந்தையான பிளாவினை பிடித்து சிறையில் அடைத்து வைத்து கடுமையாக சித்திரவதை செய்தான். பின்னர் ஒரு பழுக்க காய்ச்சிய கம்பியை எடுத்து அவர் மேல் அடித்து அவரை கொன்று போட்டான். அதற்கு பின் பிபியானாவின் தாயாரான டாப்ரோஸை பிடித்து வீட்டு சிறையில் அடைத்து வைத்து அவரையும் தலையை வெட்டி கொன்று போட்டான். இவையெல்லாம் ஒரு பக்கம் அரங்கேறிக் கொண்டிருந்தாலும் பிபியானாலும் அவருடைய சகோதரியான டெமெட்ரியாவும் கிறிஸ்துவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையில் சிறிதளவு கூட பின்வாங்காமல் மன உறுதியோடு இருந்தார்கள். இவர்களுடைய மன உறுதியை சிதைத்து இவர்களை எப்படியாவது தங்களுக்கு அடிபணிய வைக்க வேண்டும் என்பதற்காக ஆளுநர் முதலில் இவர்களுக்கு உணவு தண்ணீர் கொடுப்பதை தவிர்த்து இவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டான். அப்போதும் இவர்கள் தங்களுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார்கள். இதை கண்டு திகைத்து போன ஆளுநர் டெமெட்ரியாவை கொலை செய்தான். அப்படியாவது பிபியானா தனக்கு அடிபணிவாள் என்று. ஆனால் அதுவும் தோல்வியில்தான் முடிந்தது.
கடைசியில் அவன் பிபியானாவை ரூபினா என்ற அரக்கியிடம் ஒப்படைத்தான். அவளோ பிபியானாவிடம் நயவஞ்சக வார்த்தைகளை பேசி இவரை தன் பக்கம் ஈர்க்க நினைத்தாள். அதுவும் தோல்வியில்தான் முடிந்தது. இதனால் பொறுமை இழந்த ஆளுநர் பிபியானாவை ஒரு தூணில் கட்டி வைத்து இரும்பு குண்டுகள் இருந்த சாட்டையால் பிபியானாவை அடித்து துவைத்தான். இதனால் பிபியானா இறந்து போனார். பின்னர் இவருடைய உடலை நாய்களுக்கு போடுமாறு ஆணையிட்டான். ஆனால் 2 நாட்கள் ஆனபோதும் அவை இவருடைய உடலை தீண்டாமல் இருக்கவே ஜான் என்ற குருவானவர் இவருடைய உடலை எடுத்து நல்லடக்கம் செய்தார். கிறிஸ்துவுக்காக உயிர் நீத்த பிபியானாவுக்கு 5ஆம் நூற்றாண்டில் ரோமை நகரில் ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. அந்த ஆலயம் இன்று வரைக்கும் பொலிவோடு இருக்கின்றது என்பது எல்லாரையும் ஆச்சரியப்பட வைக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. இவருடைய நினைவு நாள் டிசம்பர் 2ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பே உருவான இறைவாம், இயேசுவுக்காக உயிர் துறக்க துணிந்தவனுக்கு ஒருமுறைதான் சாவு என்பதை உணர்ந்து ஆண்டவர் இயேசுவுக்காக மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரை போன்று நாங்களும் ஆண்டவர் இயேசுவுக்காக மிக துணிச்சலோடு சான்று பகர்ந்து வாழவும் எதிர்வரும் சவால்களை துணிவுடன் எதிர்கொள்ளவும் உமது இறையருளை எங்களுக்கு அளித்தருளும். ஆமீன். தூய பிபியானா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.